புதிய கல்விக் கொள்கையில் காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடு? முத முதல்ல இந்தியை திணிச்சது யாரு? பாரதிய ஜனதா திணிக்குது. அந்த பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தது யார்? இந்த ரெண்டு கட்சியில் தானே. அப்புறம் என்ன உங்களுக்கு திடீர்னு மும்மொழி கொள்கை, இதை இந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் எவன் இந்தியை திணிச்சானோ அவனோட வலுக்கட்டாயமா தேர்தல் வெற்றிக்காகவும் அரசியல் லாபத்துக்காகவும் போய் கூட்டணி வச்சிங்க, எதிர்ப்பு இல்லாமல் உள்ள வந்துட்டு. அதுதானே இங்க இந்த நாடகத்தை வந்து இப்ப தேர்தல் நேரத்தில் போடுறது. ஒருத்தர் இந்தி வேணும்னு ஒரு கட்சியை எடுத்துக்கிறது, இந்தி கூடாதுன்னு சொல்றது. எந்த இடத்துல இந்தி இல்லைன்னு சொல்லுங்க. இந்த கட்சி திராவிட கட்சிகளின் ஆட்சியில எந்த இடத்துல இந்தி இல்லை? எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. பத்தாக்குறைக்கு இந்திக்காரன்ல 1.5 கோடி கொண்டாந்து இறக்கிட்டீங்க. நீங்க வாங்க, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். அங்கே பக்கத்தில் இருக்கிற கடைகள் எல்லாம் வணிக நிறுவனங்கள்ல பெயர் பலகைகள்ல என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையும் நீங்கள் வந்து இந்தியை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் இத்தனை மொழிவழி மாநிலங்கள், அந்த நிலத்தில் வாழக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள், ஒரு பன்மகை தன்மை கொண்ட ஒரு நாடு இது. இந்த நாட்டினுடைய தனிச்சிறப்பே உலக நாடுகளின் பார்வையில் பல மொழி பேசக்கூடிய பல கலை இலக்கிய பண்பாட்டு வாழ்வியல் முறையை கொண்ட இனங்கள் ஒரே நாட்டுக்குள் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டுக்கு இருக்கிற தனிச்சிறப்பே, பெருமையே, அழகே அதுதான். அதை சிதைக்கிறதுக்கான வேலையை தான் இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்கிறார். அதாவது இதை எதிர்த்து பேசுகிற நம்மை தேச துரோக குற்றம் வாங்க, உண்மையிலே தேச துரோகம் செய்கிறது, நாட்டை பிரித்தால துண்டாட துடிப்பது இவர்கள் தான். நீங்கள் அவரவர் அவரவர் வீட்டில் அவரவர் வாழ்வது அதானே இங்கே நீங்கள். அதுக்குத்தான் தனித்தனி மாநிலங்கள். இப்போ நாம் என்ன கேட்குறோம், இந்தியை நாங்கள் கட்டாயம் படித்தாகணும், மூணாவது மொழி ஒன்று இருக்கணும்னா மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கான தேவை, அதற்கான அவசியம், அதற்கான காரணம் என்னன்னு யார் விளக்குவா? இப்போ மொழி வழியா மாநிலங்கள் பிரிக்கப்படுறதுக்குள்ள அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அதுக்கான தேவை என்னவா இருந்தது? என்னவா இருந்தது? ஒரே மொழி நாடங்களும் இந்தி. இந்தியாவில் இத்தனை மொழி இருக்கும்போது நான் ஏன் அந்த இந்தியை மட்டும் படிக்கணும்? ஏன் நான் தெலுங்கு படிக்கக்கூடாது? நான் ஏன் வங்காளம் படிக்கக்கூடாது? நான் ஏன் போஜ்பூரி, மகாராஷ்டிரா, இந்த மணிப்பூர் இதெல்லாம் நான் ஏன் படிச்சுக்கிற கூடாது? ராஜஸ்தானிலாம் தனி மொழி தானே, பீகாரி தனி மொழி, பஞ்சாபி தனி மொழி, அதையெல்லாம் நான் ஏன் படிச்சுக்கூடாது? நான் ஏன் கன்னடம் இந்த மலையாளம் கற்றுக்க கூடாது? அது ஏன் உங்களுக்கு அதில் என்னது? இந்த இந்தியை மட்டும் சொல்றதுக்கு காரணம் என்ன?
உங்க மொழி எப்படி உங்களுக்கு உயர்வா இருக்கோ அது மாதிரி தானே எனக்கு என் மொழி. அப்ப நீ அதை ஏன் படிச்சுக்கிறணும்னு சொல்லலை, நீ ஓ மொழியை மட்டும் இந்தி படிக்கணுங்கிறதுக்கான தனி காரணம் என்ன? அதுக்கு என்ன, அதுக்கு சிறப்பு காரணம் என்ன இருக்கு? இந்த மும்மொழி கொள்கையில ஏன் என் மொழி தமிழ் இல்லை, ஏன் கன்னடம் இல்லை, ஏன் தெலுங்கு இல்லை? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா இல்லையா? யாரு இந்த நாட்டின் இறையாண்மையை ஒருமைப்பாட்டை சிதைப்பதற்கு வேலை செய்யறதுன்னு மட்டும் நீங்க அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். இது பல மொழி பேசக்கூடிய இன மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு ஐக்கியம், ஒரு ஒன்றியம். அதை ஒரே மொழியை நீங்க வச்சு அதுல கொண்டு வர்றதுங்கிறது இந்த நாட்டை கூறு போட துண்டாட துடிக்கிற வேலை. அது அந்த முதல்ல அதை விடணும். இங்க யார் இந்தி கற்கலன்னு பாருங்க, அவசியப்படும் போது விரும்பினால் கற்கிறார்கள். நம்ம பிள்ளைகள் அதிகப்படியா பிரெஞ்சு கத்துக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு ஆங்கிலம் படிக்கிறாங்க. இங்க இருக்கிற ஆபத்தே ஆங்கிலம் பயிற்று மொழியானதுலதான் பேராபத்தா வந்துட்டு.
அந்நிய மொழி ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீங்க ஏன் இந்திய மொழி இந்தியை எதிர்க்கிறீங்க?
ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்றதுன்னு இல்லை, நீங்க இந்திய மொழி இந்தின்னு உங்களுக்கு எந்த பைத்தியக்காரன் சொல்லி கொடுத்தது? எந்த பைத்தியக்காரன் உங்களுக்கு சொன்னது இந்தி மொழி இந்திய மொழி? யார் சொன்னது? இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் சொல்றார். இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் இருக்கார்ல, நாங்க சொல்ற கருத்தை உலக நாடுகள்லாம் சொல்லி வர்றார். உலக மொழிகளின் முதன் மொழி தொன்மையான மொழி தமிழ், எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து நீங்கள் அறியலாம்ங்கிறார். அந்த மொழிக்கு நீங்க கொடுத்த முன்னுரிமை என்ன? இந்தியாவின் முதன் மொழி தொன்மையான மொழி இந்தின்னு பேசுறது எவ்வளவு வரலாற்று மொழியல், மொழி வரலாறு, மொழி புரிதல் இல்லாம ஆய்வு தெரியாம பேசுற ஒரு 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 பதில் அது, ஒரு செய்தி அது. எப்படி நீங்க பதிவு பண்றீங்க? இந்திய மொழி இந்தின்னு உங்களுக்கு எந்த சாசனத்தில் இருக்கு? யார் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு? அதிகபட்சமா எத்தனை மாநிலங்கள்ல இந்தி தாய்மொழியா இருக்கு? மகாராஷ்டிரால என்ன மொழி? பீகார்ல என்ன மொழி? ராஜஸ்தான்ல இந்தி போல இருக்கும் இந்தி. அது இது தேவையற்றது. இந்திய மொழி இந்தின்ற கற்பிதமே ஆபத்தானது, ஆபத்தானது. நீங்க இந்தி இங்கிலீஷை வந்து ஒரு பயன்பாட்டு மொழியா நம்ம எடுத்துக்கிறோம். அது கெடுவாய்ப்பா வெள்ளைக்கார ஆண்டுட்டதுனால இங்க வந்துடுச்சு.